வணக்கம், என்னுடைய பேர் சாம் எலிஸ். களஞ்சியம் ஃபவுண்டேஷனுடைய ஃபவுண்டர் அண்ட் மேனேஜிங் ட்ரஸ்டியாக இருக்கிறேன். களஞ்சியம் ஃபுட் பேங்க் அப்படிங்கிறது திருச்சி கண்டோன்மெண்ட்ல இந்த இடத்துல நாங்கள் இருக்கிறோம். அநேக உதவிகளை நாங்கள் ஏற்கனவே திருச்சிக்கு நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். முக்கியமாக இந்த கொரோனா டைமில் நிறைய பேர் வீட்டில் இருந்து அவங்க ஹோம் குவாரண்டைன் பண்ணி சமைக்க முடியாமல் சாப்பிட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் இந்த நேரத்தில் களஞ்சியம் ஃபவுண்டேஷன்லேருந்து உணவுகள், அதாவது லஞ்ச் அண்ட் டின்னர் வந்து நாங்கள் வழங்கிட்டு இருக்கிறோம். போன ஏப்ரல் 27ஆம் தேதியிலிருந்து இந்த உதவி நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் 13,000 மீல்ஸ்க்கு மேலே நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அநேகருக்கு இருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு வந்துட்டு இருக்கு. இது எங்களால் தனியாக செய்ய முடியாது. நிச்சயமாக எங்களுடைய வாலண்டியர்ஸ், டெலிவரி கொடுக்குறவங்க, இவங்க மூலமாக தான் எங்களால் செய்ய முடியுது.
என்ன குவாரண்டைனில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப வரவேற்பாக எதிர்பார்த்தாங்க. இந்த வயசானவங்க நிறைய பேர் என்னென்னு கேட்டால் அவங்க பிள்ளைகள் எல்லாமே இங்கே இல்லாமல் இருக்காங்க. அப்போ நம்ம போய் கொடுக்க போகிறப்ப நம்மளை வந்து அவங்க பிள்ளைங்க மாதிரி பார்க்குறாங்க. உங்கள் பிள்ளைங்க இருந்தால் என்ன செய்வோமோ அதை வந்து நீங்கள் வந்து எனக்கு செஞ்சு கொடுக்குறீங்க. எங்களால் வெளியே போய் வாங்கவும் முடியாது, சமைக்கவும் முடியாது அப்படின்ற பட்சத்தில் எங்களுக்கு பிள்ளைகள் மாதிரி நீங்கள் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நிறையா நிறைய பேர் இந்த மாதிரி சொன்னாங்க எங்கள்கிட்ட.
வேற யாரும் உங்ககிட்ட எதுவும் பகிர்ந்து கொண்டாங்களா?
எங்கள்கிட்ட வந்து சார் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து குழந்தைங்களை வச்சுருக்கோம், எங்களால் வந்து சிரமமாக இருக்குது சமைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வருத்தப்பட்டாங்க. அது எங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து தரது எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
வாங்க மிஸ்டர் லோகேஷ், நீங்கள் சொல்லுங்க.
சார், நான் போகிற இடத்துலலாம் மேக்ஸிமம் வந்து பேஷண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏஜ்டு இருக்காங்க. ஒரு 50 வயசு அது மாதிரி பீப்புள்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க நம்மக்கிட்ட வந்து வாங்கும்போது அவங்க வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து என்னென்னு கேட்டாக்கா, நம்மளையும் சைமல்டேனியஸ் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க, ஏன்னா இது மாதிரி இருக்கிறனால எங்களுக்கு அந்த பெயின் இருக்குது, அதனால் நீங்கள் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க, நீங்கள் கொடுக்குற சேவை வந்து எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது, நீங்கள் நல்லபடியாக உங்கள் டீம் எல்லாமே நல்லபடியாக இருக்கணும்னு ரொம்ப பிளெஸிங்ஸ் கொடுக்குறாங்க.
போன வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஓரளவுக்கு ரொம்ப, அதாவது எந்திரிக்க முடியாத ஸ்டேஜில் தான் இருக்காங்க. நம்ம பண்ணுற ஹெல்ப் வந்து அவங்களுக்கு ஒரு அமிர்தம் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு கிடைச்ச அமிர்தங்க, தேவனாக கொடுத்த அமிர்தம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சைமல்டேனியஸாக எங்களையும் நீங்கள் பாதுகாப்பாக இருங்க, கொஞ்சம் ப்ரிகாஷனாக இருங்க. உங்கள் ஹெல்ப்பு வந்து எங்களுக்கு நல்லபடியாக யூஸ் ஆகுது. நம்மளோட சேவை மேல் மேலும் வளரணும்னு ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன்ற மாதிரி நம்ம விஷ் பண்ணுறாங்க.
இவங்க எல்லாம் சொன்ன மாதிரி நிறைய பேர் எந்திரிக்க முடியாமல் சமைக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு வீட்டில் இருக்காங்க. எங்களுக்கு தினைக்கும் அவ்வளோ ஃபோன் கால்ஸ் வருது. நிறைய பேருடைய பெற்றோர் திருச்சியில் இருக்காங்க, ஆனால் அவங்க பிள்ளைங்கள்லாம் அப்ராடில் இருக்காங்க. ஸோ எங்களுடைய போஸ்ட், எங்களுடைய ADVERTISEMENT, வெப்சைட்டில் போடுறது, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு எங்களுடைய அப்பா அம்மாவுக்கு உங்களால் உதவி செய்ய முடியுமா அப்படின்னு நிறைய பேர் எங்களுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த உதவிகள்லாம் போயிட்டுருக்கு. தொடர்ந்து இது நல்லபடியாக நடக்கணும். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. உங்களுக்கு இந்த தேவை இருக்குது அப்படின்னா தயவு செய்து இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9786000 427, 9786000 274. இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் நிச்சயமாக கால் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் நிச்சயமாக செய்வோம். இதை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.